கன்னியாகுமரி மாவட்டம் லெமூர் கடற்கரை பகுதி. இன்றைக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை சற்று குறைவாக உள்ளது. கடல் அலையின் தாக்கமும் கொஞ்சம் அதிகமாக இருப்பது போல் தெரிகிறது. சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்காமல் பாதுகாப்பாக இருப்பதற்காக அபாய கொடி இங்கே நடப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் சில இடங்களில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறார்கள். கடலை பார்த்த வண்ணம், ரசித்த வண்ணம், வெகு தொலைவில் அமர்ந்து ரசித்த வண்ணம் உள்ளனர். இங்கே அபாய கொடி நடப்பட்டுள்ளது. கொடியை தாண்டி யாரும் போகக்கூடாது என்ற எச்சரிக்கையுடன் இருப்பதாக தெரிகிறது. கடல் அலையால் ஒரு மணல் திட்டு அமைந்துள்ளது. கடல் அலையில் அடித்து வரப்பட்ட சிப்பி குவியலாக உள்ளது. அலையின் தாக்கம் சற்று அதிகம். வெகு தொலைவில் மீனவர்களின் படகு மீன்பிடிப்பதற்காக சென்று கொண்டிருப்பதாக தெரிகிறது.
இங்கே ஒரு ஆலயம் உள்ளது. தர்மசாஸ்தா ஆலயம் என்று தெரிகிறது. கடற்கரையில் அணில் தாவித் திரியும் காட்சிகள். மீட்பு பணிக்காக உபகரணங்கள் வைக்கப்பட்டுள்ளது. எச்சரிக்கை பலகை ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. கடல் அலையின் தாக்கத்தால் இங்கே காற்றாடி மரங்களின் மூட்டில் இருந்த மண்களை அடித்து செல்லப்பட்டுள்ளது. சிறுவர்கள் மணல் வீடு கட்டி விளையாடி கொண்டிருக்கும் காட்சி. ஏ பிள்ளைகளே, பாட்டு பாட தெரியுமா? ஆ ஆ தெரியாது இல்லையா? யூடியூப்.
குழுவாலிலே மொட்டு வளர்ந்த.